ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க பாக்கு ஏலம் நடக்குங்க. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பாக்கு காய்ங்க, காஞ்ச பாக்கு காய்ங்க, அதே மாதிரி காஞ்ச காஞ்ச பாக்கை உரிச்சோம்னா சாலி பாக்கு வருங்க, அந்த பாக்கு கொட்டை, அதனுடைய விலை தகவலை பற்றி பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க பாக்கோட விலையை பற்றி இப்போ பார்க்கலாமுங்க. பச்சை பாக்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. காஞ்ச பாக்குக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி மூணு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறுரூவா முப்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாலிப்பாக்குங்க. ஒரு கிலோ சாலிப்பாக்கு பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் அதனுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நானூற்றி பத்து ரூபா ஐம்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னாங்க, நம்ம பவானியிலிருந்துங்க கவந்தப்பாடி போகிற ரோட்டில் அண்ணா சிலைக்கு ஏற்ற மாதிரி பூலப்பாளையத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகளுக்கும் பாக்கு வியாபாரிகளும் ஷேர் செய்யுங்க. இங்கே விவசாயம் கொண்டு வந்து விற்பனை செய்கிற பாக்குக்கு கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேலும் பாக்கு சாகுபடி விவசாயிகள் வந்து நீங்கள் ஒரு மரத்துக்கு பாக்கு இருக்கிறதுக்கு எவ்வளோ கூலி செலவாகுதுன்னு கீழே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க ஒரு போகத்துக்கு உங்களுக்கு எத்தனை கிலோ பாக்கு ஒரு மரத்துலேருந்து கிடைக்குது அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.